இவ்வளோ பெரிய வெள்ளச்சேதம் ஏற்பட்ட பிறகு, மக்கள் அவதிக்கு உள்ளாக்கின பிறகு அவர்கள் போய் சேர வேண்டிய நிதி முறைப்படி போய் சேரணும். மத்திய அரசு, ஒன்றிய அரசு சரியாக நிதி உதவி செய்யலைங்கிறது அந்த ஆதங்கத்தை நானும் அதே போல் ராஜாவும் தமிழர்கள் என்ற முறையில் நான் கேள்வி கேட்டோம். ஆனால் தமிழர்கள் என்ற முறையில் அந்த ஒரு அமைச்சர் வந்து அது சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் வேற ஏதோ பேசி, அந்த அமைச்சருக்கு பதில் சொன்ன அமைச்சரும் சரியாக சொல்லல, அவர் வேறு வேறு மாநிலத்துக்காரர். ஆனால் நம்ம மாநிலத்தை சார்ந்த முருகன் அவர்கள் இதை இன்டர்ஃபியர் பண்ணி கெடுத்துக்கிட்டே இருந்தார் திரும்ப திரும்ப. அதை நம்ம தோழர்கள் எல்லாருமே எழுந்து கூச்சல் போட ஆரம்பித்தாங்க. நீங்கள் எதுக்கு இன்டர்ஃபியர் பண்ணுறீங்க, அவர் நல்லா சரியான என்ன அன்பார்லிமெண்ட் TR பாலு என்ன சொன்னார், நானும் அதான் கேட்டேன், ஸ்பீக்கருக்கு பார்த்து கேட்டேன். அப்புறம் பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவங்கவுங்க எல்லாம் சேர்ந்து அவருக்காக பேசுகிறாங்க, ஒன்றிய அரசுக்கு ஃபாராக பேச ஆரம்பித்தாங்க. ஒரே கம்போஷன் ஏற்பட்டுச்சு. அதுதான் இப்போ இந்தியா கூட்டணி அவர் பேசுனதுனால என்ன ஆச்சுன்னா, இந்தியா கூட்டணி அத்தனை பேர், இந்தியா கூட்டணிக்கு அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய பிரச்சனைக்கு, இந்த வெள்ளச்சேதத்துக்கு அவங்க நிதி கொடுக்கலங்கிற ஒரே பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமாக எழுந்து வந்துட்டோம். அப்போசிஷனில் யாருமே கிடையாது. நாங்கள் வாக் அவுட் பண்ணது இதை எதிர்த்து தான் வாக் அவுட் பண்ணேன். நான் எதிர்த்து வாக் அவுட் பண்ணதுனால நாங்கள் எல்லோருமே வாக் அவுட் பண்ணுறோம்னு சொல்லி இதை எதிர்த்து நீங்கள் இர்ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்கிறீங்க, உங்கள் பதிலை நான் கேட்க விரும்பலைன்னு சொல்லிட்டு திரும்பி போனேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.